அரண்மனை காவலில் சிறையில் இருந்த சிறை கைதிக்கு அவருடைய மனைவி ஒருத்தவங்க கடிதம் ஒன்று எழுதுகிறாங்க. அதில், நீங்கள் இந்த மாதிரி அரண்மனை காவலில் இருக்கிறதுனால நாங்கள் குடும்பத்தை நடத்துறதுக்கே ரொம்ப கஷ்டப்படுறோம். அதனால் வீட்டின் பிற்புறத்தில் இருக்க கல் முள் இருக்க அந்த வெறும் பகுதியை சீரமைச்சு எப்படியாவது ஒரு காய்கனி தோட்டமாக அமைச்சா அதன் மூலமாக வர வருமானத்தை வச்சு குடும்பத்தை பார்த்துக்கலான்னு நினைக்கிறேன். ஆனால் அதை சீரமைக்கும் பணி தான் எப்படிங்கிறது புரியலை, ரொம்ப கரடு முரடான பாதையாக இருக்குது அப்படின்னு அவருடைய மனைவி ரொம்பவும் வருத்தப்பட்டு எழுதியிருந்தாங்க. அப்போது அந்த சிறையில் இருந்தார் இல்லையா அந்த நபர் திரும்ப ஒரு பதில் எழுதுகிறாரு. நீ தவறுதலாக கூட அந்த பின்புறத்தில் இருக்க தோட்டத்தில் கை வச்சிடாத, அது கரடு முரடானதாகவே இருக்கட்டும். நீ அதை சீரமைக்கிறேன் இல்லை தோட்டம் அமைக்கிறேன்னு ஏதாவது பண்ண போக அங்கே நான் மறைச்சி வச்சிருக்க புதையல்கள் எல்லாம் எங்கே இருக்குங்கிற இடம் எனக்கே தெரியாமல் போயிடும். அதனால் நான் வர வரைக்கும் நீ எதுவுமே செஞ்சிடாத அப்படின்னு பதில் எழுதுகிறாரு. இதை எழுதி கொஞ்ச நாள் க காலம் கழித்து அவருடைய மனைவி கிட்ட இருந்து ஒரு மற்றொரு கடிதம் கிடைக்குது. அதில் அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, நம்மளுடைய தோட்டத்தை யாருன்னே தெரியலங்க, ஒரு குழுவினர் வந்தாங்க. அவங்க என்ன பண்ணாங்க, ஒரு கூட்டமாக வந்து பெரிய பெரிய இயந்திரங்கள், பெரிய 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 உபகரணங்களெல்லாம் வச்சு கரடு முரடாக கிடந்த நம்ம தோட்டத்தை ரொம்பவும் அழகாக சீரமைச்சிட்டாங்க. இப்போது அந்த இடமே இருக்கிற இடம், அதாவது முன்னாடி ரொம்ப கரடு முரடாக இருந்தது இல்லையா, இப்போது நாங்கள் காய்கனி தோட்டம் வச்சு அதன் மூலமாக ஒரு நல்ல வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்கு. அவ்வளோ அழகாக சீரமைச்சிட்டாங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி எந்த தங்க புதையலுமே அங்கே இல்லையே, நீங்கள் எங்கே வச்சுருக்கீங்கன்னு கொஞ்சம் சொன்னால் எனக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு ரொம்பவும் உருக்கமாக எழுதியிருந்தாங்க. அதுக்கு அந்த சிறையில் இருந்த கைதி மறுபதில் என்ன எழுதினாரு தெரியுமா? நான் எந்த விதமான தங்க புதையல்களையும் நம்ம தோட்டத்தில் புதைச்சி வைக்கலை. நீ என்ன சொன்ன, அந்த இடத்த சீரமைக்கிறதுக்கு ரொம்பவும் கடினமாக இருக்குது, கரடு முரடாக இருக்குது அப்படின்னு வருத்தப்பட்ட இல்லையா, அதனால தான் நான் சும்மா ஒரு பொய் சொன்னேன். நான் நம்ம தோட்டத்தில் ஒரு புதையலை புதைச்சி வச்சதாகவும் நீ அதை எங்கேயாவது சீரமைக்கிறேன்னு ஏதாவது பண்ணிட்டா எனக்கு கண்டுபிடிக்க முடியாதுன்னு ஒரு பொய்யை தான் எழுதினேன். இதை நம்பி தான் அரண்மனை காவலர்கள் பெரிய பெரிய உபகரணங்கள் இயந்திரங்கள் எல்லாம் கொண்டு வந்து நம்ம கேட்காமலேயே நமக்கான உதவிகளை அவங்களே செஞ்சிட்டாங்க அப்படின்னு எழுதியிருக்கார். இப்போ தான் அவருக்கு அவருடைய மனைவிக்கு தன் கணவருடைய புத்தி கூர்மை புரிஞ்சுது. ஆமாங்க, யார் எங்கே இருந்தாலும் புத்திசாலிகள் தனக்கு வேண்டியதை சாதுரியமாக எப்படியாவது சாதிச்சிடுவாங்கங்கிறதுக்கு இது ஒரு நல்ல சான்று தானே.